திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு திருக்குடை ஊர்வல நிகழ்ச்சி வனத்திருமுல்லைவாயல் அருள்மிகு கொடியுடையம்மன் உடனுரை மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவிலில் கைலாச வாத்தியங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளுடன் அழகிய பட்டு திருக்குடைகள் யாத்திரை சிவனடியார்கள் திருக்கரங்களால் நந்திக்கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். இந்து ஆன்மீக சேவை சமிதி டிரஸ்ட் பக்த கோடிகள் அம்மன் திருவுருவம் சிவலிங்கம் அலங்கரித்து வடசென்னை திருமுல்லைவாயல் மணிலாஸ்வரர் ஆலயத்திலிருந்து 6 வாகனங்களில் கைலாச வாத்தியம் முழங்க புறப்பட்டு Thirumullaivoyal, Avadi, Pattabiram, ICF colony, Arumbakkam, Thyagaraya Nagar, Vyasarpadi, Koyambedu, Sri Kurungaleeswarar கோவில் வழியாக பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் மாநகரம் பகுதியில் அமைந்துள்ள கற்பகாம்பாள் உடனுரை அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலில் கைலாச வாத்தியம் முழங்க தீபாராதனை ஏற்றி மலர் தூவி சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் சிவபித்தன் ஆன்மீக செம்மல் ஸ்ரீலஸ்ரீ லிங்கேசன் ஐயா அவர்கள் பக்தர்களை சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்த திருக்குடை திருவீதி உலாவில் தாமோதரன், ராஜேந்திரன், மதன் மற்றும் இந்து ஆன்மீக சேவை சமிதி டிரஸ்ட் முக்கிய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.